இப்போது அது அதிகனமழை எச்சரிக்கையாக வரப்பெற்று பல்வேறு இடங்களிலே அதிகனமழை பெய்ய பெய்- பொழிந்து வருகிறது. அஹ், குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மதியம் வரை மழை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கேற்ப மாவட்டம் வந்து ஐந்து மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு உயர் அலுவலர்கள் தலைமையில் ஒவ்வொரு பகுதியிலும் குழுக்கள் அமைக்கப்பட்டு வருவாய், காவல், தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை, ஆஹ் ப- மின் மின்சார வாரியம் உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து அந்தந்த பகுதிகளிலே பணிகளை செய்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஐந்து முகாம்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. இருபது முகாம்கள் த- தொடங்கப்பட்டு அதில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் மழை அளவை பொறுத்தவரை சராசரியாக இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மாவட்டம் ஆஹ் சராசரி பெய்திருக்கிறது. அதுல வந்து குறைந்தபட்சம் வந்து சேரலாறுல பதினேழு சென்டிமீட்டரும் அதிகபட்சமாக மாஞ்சோலையில முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழையும் பெ- பெ- பெய்திருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் அதாவது மழை அதே போல நீர்வரத்து அதிகமாக இருக்கனால சில பல்வேறு இடங்கள்ல நீர் தேங்கி நிற்கிறது அதிகமாக இருக்கு. அந்த பகுதிகளெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு பகுதிகளாக அலுவலர்கள் அதே போல அங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் சென்று அந்த மக்களை நாங்கள் முகாம்களுக்கு அனுப்ப அவர்களை கோ- கே- கேட்டுக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு இடத்துல ரெக்வஸ்ட் பண்ணி முகாமுக்கு வர சொல்லி நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிகளாக மக்களை வந்து இந்த முகாம்கள் அஹ், பாதுகாப்பாக தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் தொடர்ச்சியாக குழுக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அஹ், அதே போல உயர் அலுவலர்கள், கண்காணிப்பு அலுவலர்கள் இன்னொரு ஒரு ஒரு மணி நேரத்தில் இங்கே வந்து சேரக்கூடிய அளவிற்கு வந்துட்டாங்க, எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் நம்முடைய மாவட்டத்திற்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியும் நான்கு சிறப்பு ஐஏஎஸ் அதிகாரிகளும் நியமிக்கப்பட்டு அவர்கள் எல்லாருமே வந்து வ- வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து பகுதிகளிலுமே ஆஹ் மீட்பு பணிகளை விரைந்து மேற்கொள்வதற்காக, அதே போல பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ள பகுதிகளிலே எவாக்குவேட் பண்ணுவதற்காக ஆஹ் அஹ் உயர்மட்ட குழுக்கள், அதே போல களப்பணி குழுக்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மாநகராட்சி பகுதியில் இப்போதைக்கு அறுபது ஜேசிபி, புறநகர் பகுதியில் நூற்றி ஐம்பது ஜேசிபி தயார் நிலையில் இருக்கு. அதே போல ஆஹ் எல்லா பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டு, அஹ் என்ன தாமிரபரணி நீர்வரத்து வந்து படிப்படியாக அதிகரிக்கப்பட்டிருக்க கொண்டிருக்கிறது. ஒரு தாமிர